ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا، أعماقنا الإيمان.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் பின்பற்றக்கூடிய அத்தனை மக்கள் மீதும் பொழியப்படட்டுமாக. அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் இன்றைய தினம் பத்ருடைய தினம், பத்ரியினுடைய தினம். ரமளான் என்பது பத்ருடைய மாதம். ஏன்னா நம்ம பெரும்பாலும் நோன்பு நாளே நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, வெளிநாட்டில் வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும், நோன்பு நாளே எவ்வளோ டைம் குறையுது வேலை, எப்போ ரெஸ்ட் எடுக்கலாம், எப்போ தூங்கலாம், நோன்பை வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கான மாதமாக ஆக்கிட்டோம். ஆனால் உண்மையிலே சஹாபாக்கள் சந்தித்த முதல் போர் பத்ர் போரே எப்போ நடந்துச்சுன்னா ரமலானோட மாதத்தில் நடந்தது. பத்ர் போரில் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து அங்கு ஒரு சமூகத்தை கட்டமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த மக்கத்து குறைஷிகள், மக்கத்து குஃபார்கள் எப்படியாவது முஸ்லீம்களை பூண்டோடு அழிச்சிடணும், அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். இப்போ முஸ்லீம்களுக்கு எதிரான போர் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் குறைஷிகள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த போருக்கு தேவையான முக்கியமான ஒரு ஆயுதம் அவங்களோட வியாபாரம். வியாபாரத்தின் மூலமாகத்தான் அவர்களுக்கு எல்லா விதமான அந்த பொருட்களும் கிடைத்தது. அப்போ அவர்களுடைய அந்த கேரவன் சொல்லுவாங்க, அந்த வணிக கூட்டங்கள், அதை தாக்குவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிட்டார்கள். அதை தாக்குவதன் மூலமாக குறைஷிகளுடைய பொருளாதார பலத்தை குறைக்க முடியும், முஸ்லிம்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்ற அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியான் அவர்களுடைய தலைமையில சிரியாவுக்கு ஒரு படை சென்றிருந்தது. அந்த படை திரும்பி வரக்கூடிய செய்தியை கேள்விப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 300 சஹாபாக்கள், முஹாஜிர்களும் அன்சார்களும் கொண்ட சஹாபாக்களை வைத்து அவர்களை தாக்குவதற்கு திட்டமிடுகிறார். ஆனால் இந்த செய்தி அபூ சுஃபியானுக்கு தெரிந்து விடுகிறது. அவர் மக்காவுக்கு தகவலை தெரிவித்து இந்த படை வருகிறது, இதை எதிர்கொள்ளுங்கள் என்பதாக தூது அனுப்புகிறார்.
அல்லாஹ் நாடினா நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால என்னுடைய முழுமையான பின்னணி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவில் நம்ம சொல்லலாம். அப்ப இந்த முக்கியமான செய்தி என்னன்னா, பத்ர் போரின் போது இரண்டு கூட்டங்கள் இருக்கின்றது. ஒரு பக்கம் வெறும் 313 சஹாபாக்கள், இன்னொரு புறம் 1000க்கும் மேற்பட்டவர்கள், ஒரு புறம் நவீன போர் தளவாடங்களோடு ஒரு கூட்டம். அதாவது உலகத்தினுடைய எல்லா வசதிகளையும் வைத்து நாங்கள் தான் இந்த உலகத்தில் சிறந்தவர்கள் என்று இறைவனை மறந்து குக்கரித்துக் கொண்டிருந்த ஒரு கூட்டம். அவர்களுக்கு அடுத்து 100க்கும் மேற்பட்ட குதிரைகள் இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழைகள், எந்த விதமான போர் தந்திரமோ எக்ஸ்பீரியன்ஸோ எதுவுமே கிடையாது. எல்லாமே வயதானவர்கள், 50 வயது தாண்டியவர்கள் தான் பெரும்பாலானவர்கள். இப்படி எல்லா விதமான பலவீனங்களும் இவர்கள்ட்ட இருந்துச்சு. ஆனா அந்த முஸ்லீம்கள் இருந்த ஒரே ஒரு பலம் என்னன்னா, ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு நடக்காது என்று அல்லாஹ்வின் மீது முழுமையான தவக்கத்தை, முழுமையான நம்பிக்கையை முஸ்லீம்கள் வைத்திருந்தார்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போருக்கு முந்தைய தினம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். இறைவா, இந்த கூட்டம், இந்த சின்ன கூட்டம் தோத்துருச்சுதான் உன்னுடைய பெயரை சொல்வதற்கு கூட ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் இருக்காது, இவர்கள் வெற்றியை தருவாயாக என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், 3000 மலக்குகளை உங்களுக்கு வானத்திலிருந்து இறக்கி நாம் உங்களுக்கு உதவி செய்தோம், உங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை நாம் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றான். அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நம்முடைய வலிமையின் காரணத்தினால் எத்தனையோ சிறிய கூட்டங்களை, சின்ன கூட்டங்களை, பெரிய கூட்டங்களை நாம் வென்றிருக்க செய்கின்றோம். மேலும் நஸ்ருல் மூமின், நாம் நிச்சயமாக மூமின்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்ப பத்ர் போருடைய படிப்பினை என்ன தெரியுமா? முஸ்லீம்கள் உலகத்தில் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் நாம எதிரியை கண்டு பயப்படுவதை விட அல்லாஹ்வின் மீது முழுமையான தவக்கத்தை வைத்திருக்கும் போது அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய நாடிவிட்டால் நிச்சயமாக நம்மை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது என்ற முழுமையான உறுதி நமக்கு இருக்கணும். அந்த உறுதியை, அந்த ஈமானை, அந்த மன வலிமையை இந்த ரமலான் நமக்கு தர வேண்டும். இந்த பத்ருடைய விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கும் போதே கரெக்டாக ஒரு இதே ஒரு இன்றைக்கும் பல பத்ர்கள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு 2 மாசம் இந்த காசாவில் ஒரு அமைதி ஒப்பந்தம் இருந்துச்சு. இன்றைய தேதியில் பத்ருடைய தினத்தில் மீண்டும் என்ன பண்றாங்க, அமைதி ஒப்பந்தத்தை கிழித்து விட்டு இன்றைக்கு இஸ்ரேல் 400க்கும் மேற்பட்ட குழந்தைகளை, அதாவது குழந்தைகள் தான் பெரும்பான்மையினர்கள், அந்த குழந்தைகளை கொன்று குவிக்கிறார்கள். உலகத்தினுடைய அத்துணை வசதிகளும், உலகத்தினுடைய அத்தனை சூப்பர் டெக்னாலஜிகளும், உலகத்துடைய அத்தனை வல்லரசுகளும் அவர்கள் பின்னால் இருக்கின்றன. இது ஒரு சின்ன நாடு, மெட்ராஸ்ல ஒரு கால் பகுதி கூட இருக்காது அந்த காசாங்கிற பகுதி. அதை மேலும் சுருக்கி ஒரு சிறிய அளவில் ஒரு 22 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஜினோசைடு, ஒரு இன ஒழிப்பை ரமளான் என்றும் பாராமல் குழந்தைகள் என்றும் பாராமல் அல்லாஹ் சொல்றான். இப்படிப்பட்ட நபர்களை பற்றி சொல்லும் போது மறுமையில் அந்த குழந்தைகள் கேட்கும், நாங்கள் எதற்காக கொல்லப்பட்டோம் என்ற காரணம் தெரியாமலே கொல்லப்பட்டோம் என்று சொல்லும் போது இவர்கள் எங்கே தங்களது முகத்தை வைத்துக் கொள்வார்கள் என்று. அப்படிப்பட்ட ஒரு மோசமான இன அழிவு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அதனால குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக மூமின்களுக்கு சோதனை ஏற்படும். வல நப்லு வன்னக்கும் பி ஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் ஸமராத் பஷீரி சாபிரீன். மூமின்களே, நிச்சயமாக உங்களை நாம் ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், கனிவர்க்கங்கள் ஆகியவற்றை இழப்பினாலும் சோதிப்போம். அப்போது நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இருங்கள். அப்ப பொறுமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பொறுமையாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது அல்லாஹ் எங்களுக்கு விதித்தது, இதை நாங்கள் பொருந்திக் கொள்கிறோம், நம்ம அல்லாஹ்விடமிருந்து வந்தோம், அல்லாஹ்விடம் வந்து திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். இதைத்தான் அந்த காசா மக்கள், இந்த பிஞ்சு பாலகர்கள் இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலும் அவர்கள் நோன்பு இருக்கிறார்கள், அவர்கள் தொழுகிறார்கள். தொழுவதற்கு இடமே இல்லை. தொழுதா எந்த நேரம் தங்கள் மீது அணுகுண்டு வீசப்படும் தெரியாது. அந்த சூழ்நிலையிலும் அந்த ஈமானை உறுதியோடு அவர்கள் இருந்து நமக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த பத்ருடைய தினத்திலே இந்த பத்ரை போன்ற ஒரு போராட்டத்தை உலகெங்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்ய வேண்டும் என்று நாம் இந்த பத்ர் தினத்தில் அதிகமாக இறைவனிடத்திலே துஆ கேட்போம். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய தியாகங்களுக்கு நிச்சயமாக மறுமையிலே கூலி தருவோம். இந்த உலகத்தில் அவர்களுடைய வெற்றியை சுவைக்கக்கூடிய தலைமுறையாக அவர்கள் உருவாகுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம் என்று கூறியவனாக இன்றைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.